ஆமா, பெரிய மழை பெய்யுது. அதனால பெரிய மழை நல்லா பெஞ்சிட்டு. ஆமா, பெரிய மழை பெய்யுது. அதனால பெரிய மழை நல்லா பெஞ்சிட்டே இருக்கு, ஈரமாயிடுச்சு.
ம்.
அடுத்தடுத்து அந்த கடைக்கு போட்டோம்னா பெரிய, அப்புறம் அந்த மழை பெஞ்சிட்டோம்னா அதுக்குள்ள மழை வந்துச்சு.
ம்.
ஆமா, வந்துட்டோம்.
சூப்பராக என்கிட்ட ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தான் தர்ஷன். அழகாக பேசிக்கிட்டு இருந்தான். அவன் பேச்சு கேட்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. எம்மா எனக்கு யோகாலாம் பண்ண தெரியும் அப்படின்னு சொன்னான். ஓகே தம்பி, நீங்கள் என்னென்னலாம் பண்ணுவீங்களோ அம்மாவுக்கு வந்து அதை செஞ்சு காட்டுங்க அப்படின்னு சொன்னேன். அவன் ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணான். பத்மாசனம் அப்படின்ட்டு என்னமோ ஒன்று பண்ணான். அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று பண்ணான். இது என்னடா அப்படின்னா, இதான் பத்மாசனம் ஊஞ்சல்மா அப்படின்ட்டு பண்ணிக்கிட்டு இருந்தான். இந்த மாதிரி நிறைய ஒவ்வொன்றா அவனுக்கு வந்து அவங்க ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்குற யோகாலாம் என்கிட்ட வந்து செஞ்சு காட்டிக்கிட்டு இருந்தான். பார்க்கவே ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக இருந்தது. பரவாயில்லப்பா, நம்ம பையன் ஸ்கூலுக்கு போய் இவ்வளோ கற்றுக்கிட்டானா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். ஏன்னா அவன் பண்ணது வந்து கரெக்டாக பர்ஃபெக்ஷன் இதெல்லாமே கரெக்டாக இல்லாமல் இருந்தாலும், சில மிஸ்டேக்லாம் இருந்தாலும் கூட அவனோட ஏஜுக்கு அவன் வந்து இவ்வளோ கற்றுக்கிட்டு அதை வந்து அவன் செய்கிறான் அப்படின்னு நினைக்கும்போது அதுவே வந்து எனக்கு ஸோ ஹாப்பி, ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப கரெக்டாக செய்யணும், பர்ஃபெக்டாக செய்யணும் அப்படின்னா நம்ம எதிர்பார்க்க முடியாது. குழந்தைங்க அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது எனக்கு இவன் பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. சூப்பர்டா, நல்லா பண்ணுடான்னு. ஏன்னா என்கிட்ட அவனாகவே வந்து, அம்மா நான் பண்ணட்டுமா, நான் பண்ணட்டுமா, எனக்கு இது தெரியுமே, எனக்கு அது தெரியுமே, நான் யோகா பண்ணுவேனே அப்படின்னு சொல்லுவான். சரி ஓகேடா, சரி பண்ணுங்க. குழந்தைங்க நம்ம வந்து குழந்தைங்க நம்மக்கிட்ட ஒரு விஷயம் வந்து சொல்லும்போது, அம்மா நான் இது பண்ணட்டுமா, அப்பா அதை பண்ணட்டுமான்னு சொல்லும்போது ஓகேன்னு சொல்லி பண்ணிடணும். இல்லைடா வேண்டாம், எனக்கு வேலை இருக்குது, அங்கிட்டு போடா, அது இதுன்னு எரிச்சப்பட்டா குழந்தைங்க ரொம்ப அப்செட் ஆயிடுவாங்க. பாவம், அப்பா அம்மா நம்மளை கண்டுக்க மாட்டேங்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் அவங்களுக்குன்னு கொஞ்சம் டைம் ஒதுக்கி, ஓகே நீங்கள் பண்ணுங்கள் தங்கம், நான் அம்மா பார்க்குறேன், அம்மா வீடியோ எடுக்கட்டுமா, நீங்கள் பண்ணுங்கள், அம்மா அதுக்கப்புறம் அதை காட்டுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணோன்னா அவங்க ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. அவங்களுக்கு சந்தோஷமாயிடுவாங்க. அம்மா நம்ம சொல்கிறத கேட்காங்க, நமக்காண்டி இருக்காங்கன்ட்டு. ஏன்னா என்னோடய பசங்க அப்படி தான். அவங்க இந்த மாதிரி நான் இந்த மாதிரி அவங்க பண்ணி நான் வீடியோ எடுத்து காட்டினா அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. சூப்பர்மா, அம்மா நமக்காண்டி இருக்காங்க. நான் கண்டுக்காமல் இருந்தால், போம்மா நீ என்னை கண்டுக்கவே மாட்டேங்க, நீ எனக்கு என் மேலே பாசமாகவே இல்லை, நான் உன் மேலே நீ என்னை கொஞ்சிக்கிற மாட்டேங்க, அதாவது கொஞ்சிக்கிறேன்னு கூட சொல்ல தெரியாது, அது மாதிரி நீ என்னை கெஞ்ச மாட்டேக்க, போம்மா அப்படின்ட்டு என் குட்டி பையன் வந்து ரொம்ப கோவப்படுவான். ஸோ அவன் பண்ணுறத நான் வந்து ரசித்து இந்த மாதிரி வீடியோ எடுத்து அவனுக்கு அது ரொம்ப பிடிக்கும். சூப்பராக நல்லா இருக்குமா, சூப்பர்மா சூப்பர்மா அந்த மாதிரி சொல்லுவான். ஸோ ஸோ ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது என் பையன் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது.
ரொம்ப பெருமையான தருணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவன் பண்ணுறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் இல்லையா, அப்படின்னால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.